இப்போ இந்த 21 நாயக்குகளும் திருந்திட்டாங்க, அடங்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்லை, இன்னுமே இல்லை.
இன்னுமே இல்ல.
அவங்க வந்து அவங்க ஸ்டாண்ட்ல அவங்க இருக்காங்க. நாங்க இப்படித்தான், வேணும்னா நீ ஒன்னா மாறி வா, எங்க குட்டையில வந்து விழு, ஆனா நாங்க மாற மாட்டோம், எங்களுக்கு வந்து பணம்.
இல்ல, அவங்க மாறலனாலும் அவங்க கீழ இருக்க திருநங்கைகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கும். இதன் மூலியமா அவங்க வந்து அந்த நாயக்குகளை விட்டு விலகி வந்திருப்பாங்க. இது அவங்களுக்கு பெரிய பின்னடைவு தானே மேம்?
பண்ண போன வருஷம் இந்த நாள்லாம் அவங்க பண்ண விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. படையெடுப்பாங்க, எது ஒன்னாலுமே படையெடுப்பாங்க. ஒருத்தரா பேச மாட்டாங்க. நான் ஒரு பதில் சொன்னா அவங்க 10,000 பேர் பேசுவாங்க, 1000 பேர் பேசுவாங்க. பேசக்கூடாத வார்த்தைகளை அவங்க எங்க போய் படிச்சுட்டு வருவாங்களோ, இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம்லாம் தெரியல, அந்த மாதிரியான இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. ஸோ நம்ம கூட இருக்கிறவங்களை வச்சு அந்த ஒரு தீட்டு கழிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணா எப்படி அந்த மாதிரியான ஒரு சடங்கு தான் அது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோணி பையில பணத்தெல்லாம் வாரி போட்டு மூட்டை கட்டணுன்றதுக்காக இதை வந்து ஒரு பெருசா சத்திரம் எடுத்து மேலே தாளங்களோட டோலி பஜா அது இதெல்லாம் வச்சுட்டு மும்பை பூனா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு 5000 ரூபாயில முடியக்கூடிய ஒரு சடங்கை 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தூக்கிட்டு போறாங்க. ஸோ ஏன்னா அப்பதான் இவங்களுக்கு பணம், ஏன்னா அப்பதான் இறைப்பாங்க, பணமழை பொழியும், பணமாலை விழும், பண கிரீடம் வைப்பாங்க. ஒரு பால் ஃபங்க்ஷன்ல பணம் இறைக்கிறேன்றதுக்கு என்ன சொல்றீங்க, நாங்க எங்க குஷியில இறைக்கிறோம், எங்க சந்தோஷத்துல இறைக்கிறோன்ற. ஒரு இழவு வீட்டுல பணம் இறைக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? அப்ப அவங்க செத்தது உனக்கு சந்தோஷமா? அந்த குஷியில நீ இறைக்கிறியா? பாருங்க, ஒரு இளவு வீட்டுல ஒரு திருநங்கை டான்ஸ் பண்றாங்க. அது ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த வீடியோ போடுங்க கண்டிப்பா. டான்ஸ் பண்றாங்க. இருக்கிறதுலயே ஒரு பையன் கூட அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு டான்ஸ் பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு அவங்க புடவையை தூக்கிக்கிட்டு மார்பகங்களை காட்டிக்கிட்டு வயித்தை காட்டி, ஐயோ பாப்பா, எனக்கு ஒரு திருநங்கையா இருக்கக்கூடிய எனக்கே அதை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்கு. ஒரு ஆன்மீகத்துல இருக்காங்க. அவங்கள வந்து சிறு வயதுலேருந்து அங்காள பரமேஸ்வரி வந்து அவங்க மருள் வருது, நான் ஆடுறேன், அம்மா எனக்கு உத்தரவு கொடு, நான் வாக்கு கொடுக்குறேன், நான் அது பண்றேன் இது பண்றேன், என்கிட்ட வரவங்களுக்கு இதெல்லாம் பலிக்குதுன்னு ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அவங்க ஆடுறாங்க பாரு டான்ஸ். ஐயோ, ஒரு தெய்வ வாக்கு கொடுக்குறவங்க, ஒரு தெய்வம்னு சொல்லிக்கிறவங்க வந்துட்டு
யார் அந்த திருநங்கை? பேர் சொல்றேன்னு சொல்லிட்டீங்க.
யாரெல்லாமா சொல்லு, எல்லாம் நம்ம கிங்கினி மங்கினி தான்.
ம்.
இன்னைக்கு நேற்று இல்லை, 7 வயசுல சாமி ஆட ஆரம்பித்தேன் நான். 13 வயசுல நான் மேடையில் உக்காந்தேன். இன்னைக்கு என்ன வயசு எனக்கு? 34 வயசு எனக்கு.
இந்த உக்காந்து தான் இருக்கிறேன். அவர் வந்து குட்டி சாத்தானவர்.
ம்.
அவர் தான் இப்போது அம்மாவுடைய புள்ள. அதனால் அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்காக கொஞ்சம் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. நான் விஷ்ணு மாயோட தீட்சை வாங்குறேன்.
சூப்பர்மா.
நான் தீட்சை வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் எங்கேயும் நான் நவர முடியாது.
என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோதான். நான் ஒரு 3 மாதத்துக்கு எனக்கு நான் தவத்தில் இருக்கணும். 3 மாதத்துக்கு
தவத்திலே இருக்கணும்.
108 நாள் மாத்தா இருக்காங்கல்ல, அவங்களோட துவா அப்படி.
ம் ம்.
நாங்கள் வந்து பல்லில் அந்த காயினை கடித்து எங்களோட தலை மேலே வச்சு, அந்த தலை மேலே வைக்கும் போது எங்கள் மாத்தாவோட நாம் சொல்லுவோம். எங்கள் வயிற்று மேலே வைக்கும் போது ஏன் அங்கே குளிரா, ஏன் அங்கே குளிர்ந்து இருக்குது, இப்போ நான் இந்த 1 ரூபா கொடுக்குறேன், அவங்க அங்கே எப்பயுமே குளிர்ந்தே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 ரூபா காயினை அங்கே கொடுப்போம். கொடுக்கும் போது சுபட்சமாக இருப்பாங்க.
இவங்களையே நம்பிட்டு எப்படி பொதுமக்கள் போறாங்க, இவங்க கிட்ட குறி கேட்கறாங்க, இவங்க சொல்ற வாக்கு உண்மைன்னு நம்புறாங்கன்றது எனக்கு இப்ப வரைக்குமே ஒரு அதிர்ச்சியாவே இருக்கு. ஏன்னா இவங்க டான்ஸ் பண்றது அனைத்தையுமே வந்துட்டு மறைச்சு வைக்கல. ஊடகங்கள்ல, இன்ஸ்டால, பேஸ்புக்ல எல்லாத்துலயுமே தான் போடுறாங்க. அதையும் தான் மக்கள் பாக்குறாங்க.
பெருமைக்குரிய ஒரு விஷயமா கருதுறாங்களா அதை?
அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை போராளி திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
திருநங்கை சமூகத்துல குறிப்பா அந்த ஜமாத்ல நடக்கக்கூடிய நிறைய குற்ற செயல்கள் குறித்தும் சமூக விரோத செயல்கள் குறித்தும் திருநங்கைகளுக்கு எதிரான அநீதிகள் குறித்தும் நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயம் என்ன, திருநங்கைகளுக்கு நடக்கப்பட்ட அநீதி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஓகே, அதாவது YouTamil நேயர்கள் அனைவருக்குமே எனது வணக்கம். இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்துட்டு பொதுமக்கள் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு புரியாது. ஏன்னா இவங்க எஜ்ராபான், ரீத்து, இந்த மடி, ஜமாத்து இதெல்லாம் என்னன்ற மாதிரி உங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பமாக இருக்கும். பட் எங்கள் திருநங்கை மக்கள் அனைவருக்குமே இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே புரியும். நான் என்ன சொல்ல வரேன், என்ன விஷயத்தை நான் பேசுகிறேன்றது எங்கள் திருநங்கை மக்கள் அனைவருக்குமே புரியும். அதனால் இது நம்ம முக்கியமாக வந்துட்டு நம்ம திருநங்கைகளுக்கு வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியணுன்றதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த சேனலில் பேசுகிறேன். என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் வந்து 21 நாயக்குகள் இருக்காங்க. அவங்களோட பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து நம்ம கடந்த ஓராண்டுகளாக வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த YouTamil channel எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு, நன்றி.
என்னன்னா இப்போ இந்த 21 நாயக்குகளும் திருந்திட்டாங்க, அடங்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னுமே இல்லை.
இன்னுமே இல்லை.
அவங்க வந்து அவங்க ஸ்டாண்ட்ல அவங்க இருக்காங்க. நாங்க இப்படிதான், வேணும்னா நீ ஒன்னா மாறி வா, எங்க குட்டையில வந்து விழு, ஆனா நாங்க மாற மாட்டோம், எங்களுக்கு வந்து பணம்.
இல்ல, அவங்க மாறலனாலும் அவங்க கீழே இருக்க திருநங்கைகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கும். இதன் மூலியமா அவங்க வந்து அந்த நாயக்குகளை விட்டு விலகி வந்திருப்பாங்க. இது அவங்களுக்கு பெரிய பின்னடைவு தானே மேம்?
இது பெரிய ஒரு பின்னடைவு தான், அதெல்லாம் ஓகே. என்ன பின்னடைவு வந்தாலும் கூட அவங்க வந்து நான் இப்படிதான்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து இந்த பிரச்சனை வெடிச்சு பூதகணமா வெளியே வரும்போது மந்த்ரா ஒரு ஆளாவே நின்று இத்தனை பேருக்குமே நான் வந்து சவால் கொடுத்துருந்தேன். ஸோ அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்த உண்மைத்தன்மை தான் அதில் வந்து முக்கியமான காரணம். அதாவது நானும் சில சேனல்ஸில் சொல்லியிருப்பேன், நம்ம சேனலில் கூட சொல்லியிருப்பேன், நான் கூட ஒரு அளவுக்கு இவங்களோட கூட சேர்ந்து சில தவறுகள்லாம் பண்ணியிருக்கோம். பட் அதை உட்காந்து நம்ம யோசிக்கும் போது இவங்க கூடயா நம்ம இருந்தோம், இவங்க கூட நம்மளும் இந்த பாவ செயல்லாம் ஒரு காலத்தில் பண்ணியிருக்கோமேன்ற போது அதை யோசிச்சு இன்னைக்கு நான் திருந்தி வாழ்கிறேன். இது போல் அடுத்தவங்க அவங்களும் வந்து யோசிக்கணும் அப்படின்றது தான் இருந்தது. அப்போ அவங்க பண்ண போன வருஷம் இந்த நாள்லாம் அவங்க பண்ண விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. படையெடுப்பாங்க, எது ஒன்னாலுமே படையெடுப்பாங்க, ஒருத்தராக பேச மாட்டாங்க. நான் ஒரு பதில் சொன்னால் அவங்க 10,000 பேர் பேசுவாங்க, 1000 பேர் பேசுவாங்க. பேசக்கூடாத வார்த்தைகளை அவங்க எங்கே போய் படிச்சுட்டு வருவாங்களோ, இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம்லாம் தெரியல, அந்த மாதிரியான இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கடந்த ஆண்டுகள் இருந்தது. இப்போ இந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷ போராட்டத்திற்கு திருநங்கைகளுக்கு சில மாற்றங்கள் வந்து மாறி இருக்கு. ஒரு சின்ன சலசலப்புலாம் ஏற்பட்டு சில மாற்றங்கள். அப்போ வந்து இளம் திருநங்கைகளாக இருக்கட்டும், இல்லை என் வயசுக்கு ஈக்குவலாக இருந்த திருநங்கைகளாக இருக்கட்டும், எதிர்த்து பேச பயந்தாங்க, ஏய்னா பயந்துட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்து இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் யாரு எது சொன்னாலுமே எல்லாரும் தைரியமா எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மந்த்ராவோட பிரச்சனையில இருந்து சிலருக்குலாம் தைரியங்கள்லாம் நிறைய வந்துடுச்சு. அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான். எதிர்த்து பேச ஆரம்பிக்க, நியாயங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்க கஷ்டப்படுறோம், உனக்கு ஏன் தரணும் காசு, ஏதோ நீ எனக்கு அம்மாவா, என்னால் முடிஞ்சது மாசம் ஏதோ தரேன்னா வாங்கிக்கின்னு கௌரவமா உட்காந்துக்கோ, எனக்கு இவ்வளோ கொடுத்து தான் ஆகணும்னு இதுக்கப்புறம்லாம் நீ இது பண்ணினா நான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நான் கமிஷனர் கிட்ட போய் நிற்பேன், நான் சிஎம் போய் பார்ப்பேன், அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தைகள் வர அளவுக்கு இப்போ முன் வந்திருக்காங்கன்னும் போது அது ஒரு அளவுக்கு வரவேற்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் அதுக்கு முன்னாடிலாம் ஒரு வாரத்துக்கு 2-3 பால் ஃபங்க்ஷன் நடக்கும்.
பால் ஃபங்க்ஷன்ன்றது இந்த திருநங்கை
சடங்கு, திருநங்கை சடங்கு. ஒருத்தவங்க சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா அவங்க 40 நாள் கழிச்சு ஒரு சடங்கு பண்ணுவாங்க. அந்த சடங்கு பண்றது கூட வந்துட்டு நம்ம ஊரை கூட்டி உலகத்தை கூட்டி தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஆதி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னோர்கள் மூத்தோர்கள் காலத்துலலாம் நம்ம நாலு சோறு நம்ம கூட இருக்கிறவங்கள வச்சு அந்த ஒரு தீட்டு கழிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணா எப்படி அந்த மாதிரியான ஒரு சடங்கு தான் அது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோணி பையில பணத்தெல்லாம் வாரி போட்டு மூட்டை கட்டணுன்றதுக்காக இதை வந்து ஒரு பெருசா சத்திரம் எடுத்து மேலே தாளங்களோட டோலி பஜா அது இதெல்லாம் வச்சுட்டு மும்பை பூனா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு 5000 ரூபாயில முடியக்கூடிய ஒரு சடங்கை 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தூக்கிட்டு போறாங்க. ஸோ ஏன்னா அப்பதான் இவங்களுக்கு பணம், ஏன்னா அப்பதான் இறைப்பாங்க, பணமழை பொழியும், பணமாலை விழும், பண கிரீடம் வைப்பாங்க, பணத்தாலேயே பூச்செண்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சேரணும். அது எல்லாமே பணம் தானே, புரியுதுங்களா? எல்லாம் மலருக்கு பதில் இப்போ ரூபாய் நோட்டாய் போச்சு, சரிங்களா? அது எல்லாமே பணம். அந்த ஒரு வசூலிக்கிறதுக்காக இவங்க அனைவருமே வந்து இப்படி ஒரு சிஸ்டமை வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து நிறைய மாத்திட்டாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மாற்றங்கள் வர்றதுக்கு நான் ஒரு காரணமா இருக்கேன்ற போது எனக்கு ஒரு சந்தோஷம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 3 ப்ரோக்ராம் நடக்கும். 3 வீட்டில் 21 நாட்களே யாராவது ஒரு வீட்லயாவது வாரத்துக்கு ஒரு பால் ஃபங்க்ஷன் நடக்கும், வாரத்துக்கு ஒரு வீடு பால் காசுதல் நடக்கும், வாரத்துக்கு ஒரு வருஷ பூஜை நடக்கும், இல்லை வாரத்துக்கு ஒரு மூத்துங்க யாருன்னா இறந்தவங்களுக்கு ஒரு நினைவு நாள் நடக்கும். எல்லாத்துலேயுமே பாருங்களேன் ஒரே மாதிரியான இதுதான் இருக்கும். ஒரு நினைவு நாள் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அது ஒரு துக்கமான விஷயம். அவங்களுக்கு முதல் ஆண்டு தவசம் கொண்டாட, அந்த தவசத்துல கூட பணம் இறைப்பாங்க. அதுல என்ன பணம்
பணம் இறைக்கிறதுன்றது கொண்டாட்டத்தினுடைய வெளிப்பாடுதான்.
வெளிப்பாடு,
ஆனா நினைவேந்தல் நிகழ்ச்சியில போய் பணம் இறைக்கிறது
அது என்னன்னு சொல்ல முடியும். அதாவது எந்த ஒரு வரமுறைகளும் இல்லாமலே செய்யறாங்க. ஒரு பால் ஃபங்க்ஷன்ல பணம் இறைக்கிறேன்றதுக்கு என்ன சொல்றீங்க? நாங்க எங்க குஷியில இறைக்கிறோம், எங்க சந்தோஷத்துல இறைக்கிறோன்ற. ஒரு இழவு வீட்டுல பணம் இறைக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? அப்ப அவங்க செத்தது உனக்கு சந்தோஷமா? அந்த குஷியில நீ இறைக்கிறியா சொல்லுங்க. ஸோ இது எல்லாமே அதெல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவுமே வந்து பொதுமக்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே சங்கடமான ஒரு இதுவா இருக்கும். ஏன்னா திருநங்கைகள் அப்படின்று நம்ம தாத்தா கலைஞர் தாத்தா வந்து நம்ம திருநங்கைகளுக்கு திருநங்கைன்ற ஒரு பேரை வச்சு நம்மளுக்கு ரொம்ப அழகா ஒரு மகுடம் சூட்டப்பட்டிருக்காரு. இதை வந்து எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு காலத்துல வேற வேற மாதிரியான பேர்கள்லாம் போச்சு. அதுக்கப்புறம் லாஸ்டா அரவாணின்ற ஒரு பேர் நின்றுச்சு, அதையும் மாத்தி திருநங்கைன்ற மாதிரிலாம் சேர்த்து பேர்கள் வச்சு இப்ப நல்லா இருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா அந்த நங்கைக்கு உண்டான அந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டா அந்த திருக்கு உண்டான வார்த்தையை தான் இப்போ இவங்க எல்லாருமே வந்து செயல்ல காட்டுறாங்க.
ஒரு ஆண் தன்மையை வெளிப்படுத்துறாங்க.
ஆமா, நல்லா பாருங்க, ஒரு எலவு வீட்டுல ஒரு திருநங்கை டான்ஸ் பண்றாங்க. அது ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த வீடியோ போடுங்க கண்டிப்பா. டான்ஸ் பண்றாங்க. இருக்கிறதுலயே ஒரு பையன் கூட அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு டான்ஸ் பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு அவங்க புடவையை தூக்கிக்கிட்டு மார்பகங்களை காட்டிக்கிட்டு வயித்தை காட்டி, ஐயோப்பா எனக்கு ஒரு திருநங்கையா இருக்கக்கூடிய எனக்கே அதை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்கு. பட் அந்த மாதிரி ஒருத்தவங்க. அதே போல் இன்னொன்று சொல்லணும்னா, நேம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், பட் ஆனால் நேம் கூட நான் சொல்கிறேன், அந்த வீடியோ கூட நீங்கள் போடலாம். ஒரு ஆன்மீகத்தில் இருக்காங்க. அவங்கள வந்து சிறு வயதுலேருந்து அங்காள பரமேஸ்வரி வந்து அவங்க மருள் வருது, நான் ஆடுறேன், அம்மா எனக்கு உத்தரவு கொடு, நான் வாக்கு கொடுக்குறேன், நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், என்கிட்ட வரவங்களுக்கு இதெல்லாம் பலிக்குதுன்னு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அவங்க ஆடுறாங்க பாரு டான்ஸ். ஐயோ, ஒரு தெய்வ வாக்கு கொடுக்குறவங்க, ஒரு தெய்வம்னு சொல்லிக்கிறவங்க வந்துட்டு
யார் அந்த திருநங்கை? பேர் சொல்றேன்னு சொல்லிட்டீங்க.
யாரெல்லாமா சொல்லு, எல்லாம் நம்ம கிங்கினி மங்கினி தான். அந்த கிங்கினி அவங்க ஆடுவாங்க பாருங்க, பார்க்கறதுக்கு அருவெருப்பான ஒரு டான்ஸ் மாது. இவங்களையே நம்பிட்டு எப்படி பொதுமக்கள் போறாங்க, இவங்க கிட்ட குறி கேட்கறாங்க, இவங்க சொல்ற வாக்கு உண்மைன்னு நம்புறாங்கன்றது எனக்கு இப்ப வரைக்குமே ஒரு அதிர்ச்சியாவே இருக்கு. ஏன்னா இவங்க டான்ஸ் பண்றது அனைத்தையுமே வந்துட்டு மறைச்சு வைக்கல, ஊடகங்கள்ல, இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயுமே தான் போடுறாங்க, அதையும் தான் மக்கள் பாக்குறாங்க.
பெருமைக்குரிய ஒரு விஷயமா கருதுறாங்களா அதை?
அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா ஒரு சாமி ஆடுறவங்க சாமி ஆட்டத்தையும் பாருங்க, அவங்க குத்து டான்ஸ் ஆடுறதையும் பாருங்க, இது ரெண்டுத்தையும் வச்சு நீங்க இந்த ஷோல காமிச்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி. அதனால இது என்ன சொல்ல வரேன்னா, பொதுமக்களும் நீங்களும் கொஞ்சம் இது எல்லாத்தையுமே கவனிக்கணும். ஒரு சாமி பேரை சொல்லி எத்தனை பேர் ஊரை ஏமாத்துறாங்கன்றது பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியுது. ஆனா பட் அந்த சூழ்நிலைக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் சொல்ல மாட்டாங்களான்ற அந்த தவிப்புனால போய் இந்த மாதிரிலாம் ஏமாறுறாங்க. ஸோ அதுக்காக நான் இதை வந்து சொல்ல வந்தேன். திருநங்கைகள்னாக்கா சும்மா இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற வலி வேதனைகள், பொதுமக்கள் கிட்ட அவங்க படக்கூடிய அவசியம், அதுலேருந்து நம்ம தப்பிச்சோன்னு வந்து வீட்டில் உட்காரும்போது இங்க திருநங்கைகளே திருநங்கைகளை பண்ணக்கூடிய டார்ச்சரு, அடி உதைகள், அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க மைண்ட் டிப்ரெஷன், இது எல்லாத்துக்குமே வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியணுன்றதுக்காக நான் ஓப்பனாக வந்து மீடியா முன்னாடி பேசுகிறேன். ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் இது போயிட்டு இருக்கு. இதுலேயும் நிறைய மாற்றங்கள் வேணும், கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
திருநங்கைகளே திருநங்கைகளுக்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்க. அது வெறும் அடி உதை இல்ல இவ்வளவு காசு ஒரு நாளைக்கு கொடுக்கணும் இந்த மாதிரியான கண்டிஷன்கள் மட்டும்தானா? வேற ஏதேனும் தொந்தரவுகள் மூத்த திருநங்கைகளால இளம் திருநங்கைகளுக்கு கொடுக்கப்படுதா மேம்?
கண்டிப்பா. அதாவது முன்னாடிலாம் நான் வந்து பேசியிருப்பேம்மா. என்ன பேசியிருப்பேன்? திருநங்கைகள் வந்து ஒரு திருநங்கையை வந்து கொத்தடிமையா வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு நாளைக்கு 5000 6000 கேட்குறாங்க, 10,000 கேட்குறாங்க, மாச கமாய் வார கமாய், கமாய்னா மாமூல், மாச கமாய் வார கமாய், டெய்லி டெய்லி கமாய், இந்த மாதிரிலாம் பணம் பறிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பேசியிருப்பேன். ஆனா இந்த ஒரு ஆண்டுகள்ல, இதுக்கு முன்னாடியே இருந்தது, பட் அது வந்து பகிரங்கமா வெளியே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. வெளிச்சமுக்கு வரும்போது ஒரு சிலர் இந்த பண கதைகளை கொண்டு வராங்க, ஒரு சிலர் சொல்லக்கூடிய கதையை கேட்டால் எனக்கு அதிர்ச்சியா இருக்கு.
அப்படி என்ன கதை மேம் கொண்டு வராங்க?
அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓரின செயற்கைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு ஆணும் ஒரு ஆணும் இருப்பாங்க, ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் இருக்குது, பேர் லெஸ்பின்னு சொல்லுவாங்க. அது போல திருநங்கைகளுக்குள்ளவும் இந்த மாதிரியான ஒரு ஃபயர்
ஒரு திருநங்கையும் இன்னொரு திருநங்கை உறவுல இருக்கிறது.
உறவுல இருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரெண்டு பேர் மனசும் ஒத்துழைச்சி போறதுக்கு பேரு ஓகே. ஒருத்தருக்கு பிடிச்சி ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னும் போது என்னை வந்து டார்ச்சர் பண்றாங்க, என் கூட செக்ஸ் வச்சுக்கோ சொல்லி டார்ச்சர் அப்படிலாம் கேட்கும் போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு திருநங்கையே ஒரு திருநங்கையை செக்ஸ் வச்சுக்கோன்னு சொல்லி பேசும்போது அதை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதை பத்தின விஷயங்கள் நம்ம அடுத்த இன்டர்வியூல வந்து நம்ம டீப்பாக பேசுவோம்.